என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எங்களுடைய சீரடி பயணம் நல்லபடியா முடிஞ்சது. உங்களுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய பிரார்த்தனையாலும் எந்த ஒரு இடர்பாடும் இல்லாம அப்பாவை நல்லபடியா தரிசனம் பண்ணி உங்களுக்காக அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு வந்து சென்னைக்கு வந்துட்டோம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். எங்க கூட வந்தவங்களுக்கும் அவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்பா கொடுத்தாரு. உண்மையிலே பெரிய ஆனந்தம். ஏன்னா வந்தவங்க எல்லாமே புதுசா பார்க்கக்கூடியவர்கள். ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க. 3 முறை அப்பா ஃப்ரீயா தரிசனம் பண்ணாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அதிகமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அது இப்படி இல்லை. அதே போல அப்பா ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறார், அதை உங்களோட பகிர்ந்துக்கணும். நான் இங்கேருந்து கிளம்பும் போதே அப்பா கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். மே மாசம் எப்பயுமே நம்மளை விட அங்க வெயில் அதிகமா இருக்கும். சாயப்பா நாங்க தயவு செஞ்சு அங்க வரோம், எங்களுக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு விஷயத்த செய்யணும், எங்களுக்கு குளுமையா இருக்கும். ஏன்னா அங்க வெளியே சுத்தி பார்க்கும்போது செருப்பு இல்லாம தான் நடப்போம். எங்க கூட வரவங்க செருப்பு இல்லாம நடக்கணும். அதுவே அங்க எங்களை கிளைமேட்டை எனக்கு மாத்தி கொடுன்னு வேண்டிடம். உண்மையிலேயே ரொம்ப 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 ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாங்க போய் இறங்கி அந்த சீரடியில இருக்கிற வரைக்குமே லைட்டான தூறல், அதான் ரொம்ப மழை இல்லை, ரொம்ப வெயில் இல்லை, அப்படியே ஊட்டியில இருக்கிற மாதிரி இருந்தோம். 11 மணி 12 மணி கூட அங்கே காலையில ஒரு 8 மணி மாதிரி தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு ரொம்ப ரம்மியமா அந்த இடத்த சுத்தி காட்டுற வரைக்கும் செருப்பு இல்லாம எல்லா இடமும் சுத்தி அந்த வெயிலே தெரியாம ரொம்ப சந்தோஷமா எங்களுடைய பயணம் இருந்தது. அந்த ஏரியாவே நாங்கள் பஸ்ஸில் போகும்போதே அந்த மழை ஆரம்பிச்சு அழகாக முடிஞ்சு சந்தோஷமா எங்கள் பயணம் இருந்தது. ஆனாலும் பாபாவோட சொல்ல மீறியதால் ஏற்பட்ட சில அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கணும்னு இருக்குல்ல. பாபா சில விஷயங்களை நம்ம உணர்த்துவார், அதை நாம் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்திருக்கணும். அப்பா அப்படி எனக்கு சொல்லி நான் மீறி நடந்த ஒரு சில விஷயங்கள் தான் இப்ப ஒரு சில விஷயங்கள் ஒரே விஷயம். நாங்க எங்களுக்கு அடுத்த நாள் நாங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நைட்டு போய் நம்ம கோயிலுக்கு வருவார்ல அனில், அங்க துவாரகமாய் பக்கத்துல ஒரு கடை வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட பேசிட்டு தான் வருவேன். நீங்க எத்தனை மணிக்கு கிளம்புறீங்கன்னா அவர் என்ன கேட்டாரு. நான் காலையில 7 மணிக்கு கிளம்பிடுறேன், ஏன்னா எங்களுக்கு 4:30 மணிக்கு ட்ரெயின்ற. அவர் சொன்ன ஒரே வார்த்தை சாயிரம், ஏன் அவ்வளோ சீக்கிரம் போறீங்க, நல்லா அப்பாவை தரிசனம் 9 மணிக்கு தரிசனம் பண்ணுங்க, அதுக்கப்புறமா கிளம்பி போங்கண்ணே, 9 மணிக்கு போங்க, கரெக்டாக 5 மணி நேரம் ஆகும், நீங்க போய் சேர்றதுக்கு கரெக்டாக இருக்கும், 2 மணிக்கு போய் சேருவீங்க. அது இல்லாம பாம்பே ட்ரெயின் நீங்க இப்ப கண்டிப்பா 4 மணி நேரம் 5 மணி நேரம் லேட்டா வரும், இது உண்மை, எனவே நீங்க அவசரப்பட்டு போக வேண்டாம், பொறுமையா போங்கன்னாரு. அவர் இந்த வார்த்தையை அழகா சொன்னார். ஆனா அது அப்ப நான் பாபா நமக்கு உணர்த்துறான்னு எனக்கு புரியல. நான் என்ன பண்ணேன், வந்துட்டேன். அதுக்கப்புறம் உட்காந்து நான் என்ன மனசுல நினைச்சேன் அதுதான் நிறைவேற்றணும். பாபா சொல்லிதான் அதை விட்டு போகணும்னு ஒரு பாபா வாழ்ந்த காலத்திலேயே சீரடி விட்டு போவாதுன்னா போகக்கூடாது, இருந்தா இருந்திருக்கணும்.
அதை நான் சச்சரிதம் பல முறை படித்தாலும் அவர் சொன்ன வார்த்தை என் காதில் ஏறினாலும் நான் அதை உணர்ந்து கொள்ளக்கூடாத ஒரு சாதாரண மனுஷனா அப்போ இருந்துட்டேன். நாங்கள் வந்து எல்லாருக்கும் 7 மணிக்கு கிளம்புங்கன்னோடனே காலையில் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு எங்களுக்கு மதியானம் சாப்பாடு, நைட்டு சப்பாத்தி நமக்கு அங்கே சாப்பாடு ஆர்டர் பண்ணவங்க எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. கிளம்பிட்டோம் நாங்கள். 7 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். 7, 8 மணிக்கு கிளம்பணும் அதிகபட்சமாக. கிளம்பி நாங்கள் போயினே இருக்கிறோம். போனால் ஒரு மணிக்கெல்லாம் வந்து இறங்கிட்டோம். ஷிரடியில் வந்து இறங்கிட்டோம். இது பூனே ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். 1 மணிக்கு வந்து இறங்கி சாப்பிட்டு 1:30 மணி 2 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டோம். நாங்கள் டைமை பார்க்குறோம். எங்கள் டைம் வந்து 4:30 மணிக்கு வரும்னு போட்டிருந்தாங்க. போர்டிங் அந்த டிவியில் வர்றது பூனே ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்துனே இருக்கிறோம். 4:30 மணின்றா, ஆனால் பிளாட்ஃபார்ம் நம்பர் போடவே இல்லை. என்னடா இது இன்னும் பிளாட்ஃபார்ம் நம்பர் போடாமல் உட்காந்தாங்க. நாங்கள் பார்த்துனே இருக்கிறோம். 4:30 4:35 ஆகுது, பிளாட்ஃபார்ம் நம்பரே போடல. என்கொயரியில் போய் கேட்குறோம், இல்லை ட்ரெயின் வர லேட் ஆகும், ஆனால் எந்த டைம் வரும்னு எங்களுக்கே தெரியலன்னு சொல்லி அங்கே இருக்கிற என்கொயரி ஆஃபீஸர் சொல்கிறாங்க. என்னடா இது பெரிய வம்பாயிடுச்சு, ட்ரெயின் எப்போ வரும்னு தெரியலன்னு சொல்லி திருப்பி நாங்கள் வந்து டைம் டேபிள் அந்த லைட்டில் பார்க்குறோம். 7:30 மணிக்கு தான் வரும்னு அப்படியே மாறுச்சு. 3 மணி நேரம் ட்ரெயின் லேட்டுன்னாங்க. எனக்கு அப்பதான் அந்த அனிலோட ஞாபகம் வந்தது. அனில் ப்ரோட ஞாபகம் எனக்கு டக்குன்னு வந்தது. பாபா மாதிரி நான் உனக்கு சொல்றேன், அதை மீறி நீ போறியாடா, எனக்கு தெரியாதா என் பிள்ளைகளை எப்போ போய் சேர்க்கணும்னு, 9 மணிக்கு மேலே கிளம்புன, நீ ஏன் அவசர அவசரமா போய் உக்காந்துன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அவ்வளோ பெரிய வார்த்தையை மீறி வந்ததுனால ஒரு 3 மணி நேரம் லேட். 7:30 மணிக்கு ட்ரெயின் வந்தது. அதுக்கப்புறமா ஏறி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ட்ரெயின்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, பஸ்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. போகும்போது சனி சிக்னாப்பர் பார்த்துட்டு போனோம். சில வார்த்தைகளை பாபா உணர்த்துவார் என்பதை நான் உணர்ந்து கொள்ளப்படும். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, சாய்ராம் பாபா நீங்க பாபா கூட நீங்க பேசுவீங்களா, பாபா நம்ம பேசுறது புரியுமான்னு. இதுதான் சாய்ராம் பாபா நமக்கு உணர்த்தக்கூடிய வார்த்தை. யார் மூலியமா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்வார், ஆனா அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை எப்ப வரும்னா பாபாவை நான் முழுமையா நம்பும் போது. இவர் சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு, ஏதோ விஷயத்துக்காக நான் கேட்டோன்னு அந்த வார்த்தை சொன்னாரு. நான் பொறுமையா 9 மணிக்கே கிளம்பிருக்கலாம். ஆனா நான் என்னுடைய மனித மூளையை நம்பி இல்லை அவர் சொல்லி ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டான் சிக்கலாயிடுவேன்னு சொல்லி 7 மணிக்கே கிளம்பி 7:30க்கெல்லாம் நாங்கள் கிளம்பி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பூனே ரயில்வே ஸ்டேஷன்ல காத்து இருந்தது தான் ஒரு என்ன சொல்றது நான் சந்தித்த பிரச்சனை. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பாவோட இந்த பயணத்தை நல்லபடியாக வெற்றி கொடுத்தார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. கண்டிப்பா நீங்க உங்களையும் ஜூன் மாதம் இல்லை ஜூலைக்குள்ள நான் உங்களை கூப்பிட்டு வரேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சாய்னா எங்களை தயவு செஞ்சு கூட்டின்னு போங்க, நான் உங்க கூட வரணும்னு ஆசைப்பட்டீங்க. கண்டிப்பா சார் டேட்டு சீக்கிரமா அலௌன்ஸ் பண்றேன். வரவங்க நீங்க தைரியமா வாங்க. ஏன்னா சீரடி பயணம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். நம்ம பிரார்த்தனை மையம் எம்எம்டியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்துல மிக சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும். நீங்க எல்லோரும் இந்த பயணத்துல கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறேன்.